கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட வடக்கு சட்டமன்ற தொகுதி வேலாண்டிபாளையம் பகுதி நாற்பத்தி மூன்றாவது வட்டக்கழகம் திமுக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட பொது உறுப்பினர்கள் கூட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதி வேலாண்டிபாளையம் பகுதி கழகம் நாற்பத்தி மூன்றாவது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் வேலாண்டிபாளையம் பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ் எம் பி முருகன், கழக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ தமிழ்மறை, வேலாண்டிபாளையம் பகுதிச் செயலாளர் ஏ எம் கிருஷ்ணராஜு, நாற்பத்தி மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் சிவகுமார், வட்டக்கழக செயலாளர்கள் பிரவீன் ராஜ், பொன்ராஜ், பகுதி நிர்வாகிகள் அவைத்தலைவர் மைதிலி நடராஜ், நாகராஜ், ராஜேந்திரன், சுந்தரராஜன், லதா, மகேஸ்வரி, மகேஷ், ரமேஷ், கிருஷ்ணன், சாவித்ரி, வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், விவசாய தொழிலாளர் அணி சிவராமன், அயலக அணி கண்ணன், வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் அருண் பிரகாஷ், வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் நடராஜன், மகளிர் அணி புவனேஸ்வரி, பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், பிலே டூ பூத் கமிட்டி உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், நாற்பத்தி மூன்றாவது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
கழகம் தோன்றிய நாள், தலை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த நாள் விழா, தந்தை பெரியார் பிறந்த நாள் விழா மூன்றையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக கொண்டாடுகின்றோம். முப்பெரும் விழா நாளில் நம்ம இந்த உங்கள் பகுதிக்குட்பட்ட வட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சுவர் விளம்பரங்கள் மூலமாக கழகத்துடைய கொள்கைகளை, லட்சியங்களை, நம்முடைய தலைவர்களின் புகழை போற்றி வணங்குகின்ற வகையில் சுவரெழுத்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று தலைவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அந்த சுவர் விளம்பரங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா.